கண்களை மூடியவாறு ஆண்டவர் உங்களுடைய உள்ளத்தில் உங்களோடு பேசுகிறார் என்பதை கேளுங்கள். ஆண்டவர் உங்களோடு பேசுகின்றார். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நான் உனக்குள்ளாக இருக்கின்றேன். இதோ நான் உன்னுடைய விண்ணப்பத்தை கேட்டேன், உன்னுடைய கண்ணீரை கண்டேன் என்று சொல்லி உங்களோடு பேசிக் கொண்டிருக்கின்றார். உள்ளத்தை திறப்போமா? உடைந்து போன உள்ளத்தை திறப்போமா? இதோ நொறுங்கிய இதயத்தோடு தகப்பனே உம்மை தேடி வந்திருக்கிறேன் என்று இதோ உடைந்து போன உள்ளத்தோடு, காயங்கள் நிறைந்த உள்ளத்தோடு, அவமானத்தோடு, இதோ சிறுமைப்பட்டவனாக ஆண்டவரே உம்முடைய முன்பாக நிற்கிறேன் என்று அவர் முன்பாக உங்களுடைய உள்ளத்தை திறந்து பேசுங்கள். அவர் கனிவும் தாழ்மையும் உடையவர்.